காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இருபத்தி ஒம்பது வாரம் கர்ப்பமாக இருக்கேன். குழந்தை வந்து குறுக்கா, அதாவது டிரான்ஸ்ஃபர் லைனில் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா பயப்பட வேண்டாம். கர்ப்ப காலத்தில் இருபத்தொம்போதாவது வாரத்தில் ஸ்கேன் செய்யும்போது டிரான்ஸ்ஃபர் லை, அதாவது குழந்தை குறுக்காக இருப்பது என்று ரிப்போர்ட் வந்துச்சு அப்படின்னா பதற்றமடைய தேவையில்ல. இதோ அதற்கான தீர்வுகள் மற்றும் அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ஏன் சாதாரணமானது அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, இருபத்தொம்போதாவது வாரத்தில் உங்களுடைய கருப்பைக்குள் குழந்தை தாராளமாக நீந்தி விளையாடுவதற்கு போதிய இடம் இருக்கும். அதனால் குழந்தை அடிக்கடி தனது நிலையை மாற்றிக்கொண்டே இருப்பாங்க. இது ஒரு தற்காலிகமான ஒரு நிலைதான். குழந்தை எப்போது திரும்பும் அப்படின்னா முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தாறு வாரங்கள், அதாவது பொதுவாக பெரு பெரும்பாலான குழந்தைகள் இந்த வாரங்களுக்குள் தானாகவே தலைகீழ் நிலைக்கு வந்துடுவாங்க. அதாவது head down, ஹெட் வந்து கீழே டவுன் கீழே வந்துடும். இடம் குறைதல் முப்பத்தி நாலு வாரங்களுக்கு பிறகு குழந்தையின் எடை கூடும்போது இடம் பற்றாக்குறையினால அவங்க இயற்கையாகவே சரியான நிலைக்கு திரும்புவாங்க. நீங்கள் செய்ய வேண்டிய என்ன அப்படின்னா நடைப்பயிற்சி. தினமும் இருபதுலேருந்து ஒரு முப்பது நிமிடம் மிதமான நடைப்பயிற்சி செய்வது இடுப்பு எலும்புக்குள் விரிவடையும், குழந்தை திரும்பவும் உதவும். நேராக அமர்ந்திருக்கணும். அமரும்போது கூன் போட்டு உட்கா உட்காராம என்ன செய்யணும், நிமிர்ந்து அமரணும். இது குழந்தை கீழே இறங்க வழிவகை செய்யும். அதிக தண்ணீர், பனிக்குட நீர், அம்னியோட்டிக் ஃப்ளூயிடுன்னு சொல்லுவோம், சரியான அளவில் இருக்க நிறைய தண்ணீர் குடிக்கணும். மருத்துவர் ஆலோசனை அப்படின்னா உங்களுடைய மருத்துவர் பரிந்துரைக்கும் எளிய உடற்பயிற்சிகளை மட்டும் நீங்கள் செய்யுங்க. முப்ப முக்கிய குறிப்பு சொல்கிறேன், முப்பத்தாறு வாரங்கள் வரை குழந்தை திரும்ப வாய்ப்பு உள்ளது. ஒருவேளை கடைசி வரை மாறலை அப்படின்னா அது வந்து சிசேரியனில் தான் வச்சு தான் யோசிப்பாங்க. எனவே இப்போதே கவலைப்பட்டு மன அழுத்தத்திற்கு ஆளாகாதீங்க. உங்களுக்கு என்னென்னா இப்போதைக்கு தலை வந்து எப்போ திரும்பினா முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தாறு வாரங்களுக்குள்ளே திரும்பிடும். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் வந்து நல்லா தண்ணி குடிங்க, பிளட்டு கரெக்டாக வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம.